வணக்கம் நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்கள் தான் இருக்குது. எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நேற்று நம்ம கொடுத்த நம்பர் ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆயிருந்துச்சு, இருபத்தி எட்டு. மொத்தமாக வந்து நமக்கு ஐநூற்றி இருபத்தெட்டு அப்படிங்கிற மாதிரி நம்பரை எதிர்பார்த்தோம். நமக்கு கிடச்ச நம்பர் வந்து அறுநூற்றி இருபத்தி எட்டுன்னு அடிச்சிருந்தாங்க. நமக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு சூப்பரான ஒரு வின்னிங் இருந்துச்சு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது தான் என்னுடைய கருத்து. நம்முடைய கருத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக கூட கிடைக்கலாம். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து ஜீரோ எண்பத்தி ஜீரோ எழுபத்தி எட்டு, அதே மாதிரி அறுநூற்றி இருபத்தி எட்டு, ஐநூற்றி மூணு. பட் இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். பட் உங்கள் கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரியா? இப்போ நான் இதில் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, அதிகபட்சமான வாய்ப்பாக கிடைக்கிது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருது அப்படின்னா கூட நீங்கள் அதை தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி நேற்று சொன்னதான், நான் ஒரு நாலு நாள் தான் இருக்குது நமக்கு. இருபத்தி நாலாம் தேதி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது இருக்குது, மான்சூன் பம்பர். சாரி, என்ன பம்பர் இருக்குன்னா உங்களுக்கு வந்து பம்பர் இருக்குது. பம்பர் வந்து நமக்கு இந்த மாதத்தில் வந்து நமக்கு என்ன பம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்மேன் பம்பர். எக்ஸ்மேன் பம்பரை வந்து நமக்கு இருபத்தி நாலாம் தேதி இருக்குது பாருங்கள். இருபத்தி நாலாம் தேதி எக்ஸ்மேன் பம்பரு. இதில் வந்து நூற்றி ஏழாவது குழுக்கள். உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடச்சா நீங்கள் வாங்கி வச்சுங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா இந்த வாய்ப்பு அப்படிங்கிற வட்டத்துக்குள்ளே நமக்கு, நான் தான் சொல்கிறேன், நம்ம சப்ஸ்கிரைபருக்கு விழுந்து அதை விட பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய ஹாப்பினஸ் எனக்கு கிடையவே கிடையாது. உண்மையுமே சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா நமக்கு தெரியும். ஏன்னா இந்த நம்ம அந்த kerala lottery இருக்கவங்களுக்கு நம்ம வந்து நம்ம கோடி கோடி காசு வச்சுக்கிட்டு நம்ம விளையாடுறோமானா கிடையாது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ நமக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கணும். அது போக கை செலவுக்கு ஏதாவது காசு வரும். ரெண்டு நம்பர் நின்று வச்சுன்னா நமக்கு ஒரு சந்தோஷம். அதுக்காக தான் சொல்கிறேன். நம்மளாம் இருக்கவங்களும் மிடில் கிளாஸ் தான். உங்களுக்கு யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு நம்ம மிடில் கிளாஸ்லேருந்து ஒருத்தர் நம்ம நம்ம ஜாதிலேருந்து ஒருத்தர் வெளியில் போகிறாரு, மிடில் கிளாஸை விட்டு வெளியில் போகிறாருன்னா அதை விட சந்தோஷப்படுறவன் நான் தான். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குது, எல்லாருக்கும் துன்பங்கள் இருக்குது, எல்லாத்தையும் கொஞ்சம் காசுனால தான் சரி பண்ண முடியுங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறோம். பட் அப்படி இருக்கும்போது நீங்கள் இதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் வந்து இதை வந்து நம்ம என்ன சொல்கிறது, எதுக்காக சொல்கிறோம்னா இது அதிர்ஷ்டம், நமக்கு ஒரு வாய்ப்பு. இந்த ஒரு வாய்ப்பை நம்ம பயன்படுத்தி நம்மளால் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது கொஞ்சம் மாற்றம் ஏற்படுத்த முடியுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதுக்காக தான் நம்ம அதை வாங்குகிறோம். ஜஸ்ட் ஒரு நானூறுரூவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வாங்கிக்கோங்க. இது வந்து ப்ரொமோஷன்லாம் கிடையாது. ப்ரொமோஷன் பண்ணாலும் எனக்கு வேஸ்ட்டு தான். அது நான் என் என்னுடைய சப்ஸ்கிரைபருக்காக மட்டும்தான் இதை நான் ப்ரொமோஷன் பண்ணுறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு வகையில் எங்கேயாச்சும் போகிறாங்க, லாரி ராலியில் போகிறாங்க, எங்கேயாவது ஒரு போகிறாங்க, கேரளா பக்கம் போகிறாங்கன்னா காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு வர சொல்லுங்கள். இதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. சரியா? உங்களுக்கு ஒரு லாஸ்ட்டுக்கு நமக்கு பெரிய ப்ரைஸ் விழுவாட்டினாலும் ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வந்தால் கூட அதுவே நமக்கு மிகப்பெரிய தொகை தான். அதை நீங்கள் மிஸ் பண்ணிக்காதீங்க, வாங்கிக்கிங்க. நம்ம வந்து வருஷத்துக்கு நாலு வாட்டி தான் கொடுக்குறாங்க, மூணு மூணு வாட்டி தான் கொடுக்குறாங்க, நாலு வாட்டி கூட கிடையாது. வருஷத்துக்கு மூணு வாட்டி தான் கொடுக்குறாங்க. சரிங்களா? அப்போ அதுக்குள்ளே நம்ம வாங்கி வச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன், வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கிங்க.
அதாவது நான் சொன்னால் அதிர்ஷ்டம் வாய்ப்பு அப்படிங்கிற அந்த வட்டத்துக்குள்ளே போயிடணும். அதை அதுக்குள்ளே போயிட்டோம்னா கூட நமக்கு பிரச்சனை இல்லை. வருது வரல அப்படிங்கிறது அடுத்த பிரச்சனை. சரியா? நம்மளுக்கும் ஒரு சான்ஸ், அந்த இருபது கோடியில் நமக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்கும். அதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. திடீர்னு யாருக்கு தெரியும், நமக்கே விழுந்தாலும் விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் இல்லையா? அதனால தான் சொல்கிறேன் தவிர நீங்கள் எடுத்துக்கோங்க, வாய்ப்பு இருக்குது. நம்ம எல்லாத்துக்குமானதான், நமக்கு நமக்கு மட்டும் தனியாக வரப்போகுது அப்படி கிடையாது. நம்ம கொடுக்கணும் அப்படின்னு கடவுள் நினச்சிட்டாருன்னா கண்டிப்பாக நம்ம கொடுப்பாரு. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது வாங்க முடிஞ்சால் வாங்கி நீங்கள் வச்சுக்கோங்க. நான் திரும்ப திரும்ப இது வந்து நான் எதுக்காக சொல்கிறேன்னா, நான் வந்து நம்முடைய சப்ஸ்கிரைபருக்காக தான் சொல்கிறேனே தவிர வேறு யாருக்காக சொல்ல, ப்ரொமோஷன் கிடையாது, வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் நல்லா இருக்கணும் தான் என்னுடைய ஆசை. சரியா? வேறு ஒன்றுமே கிடையாது. சத்தியமாக தான் ஆசை, வேறு ஒன்றும் இல்லைன்னா எனக்கு தெரியும் இந்த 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 ஆட்டம் ஆடுறவங்க ரொம்ப பெரிய அளவில் பணக்காரனாக இருப்பான்னா வரவே மாட்டான், இந்த பக்கம் வர வாய்ப்பே இல்லை. நம்மளை மாதிரி ஏதோ இல்லை மிடில் இருக்கிறவங்க தான் நம்ம இந்த மாதிரி விளையாடுவோம் தவிர, ஏதோ ரெண்டு நம்பர் கிடச்சா ரொம்ப சந்தோஷம், ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கு விளையாடுறோம், வேலைக்கு போகிறோம் அப்படி இது விளையாடுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். சரியா? அதுக்காக தான் சொல்கிறேன். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயமாக நமக்கு இதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு ப்ரைஸ் கிடைச்சாலும் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், நல்லாயிருக்கும். சரியா? இப்போ நமக்கு இதில் என்ன வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த இந்த போன மாதம் நமக்கு வந்து எஸ்எஸ் கம்பெனி ஆடுனாங்க இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. சரியா? அடுத்து ஜீரோ பத்தொம்போது, அடுத்து நமக்கு ஐ நானூற்றி இருபது நானூற்றி தொண்ணூற்றி நாலு, அடுத்து நமக்கு வந்து நூற்றி எழுபத்தி மூணு, ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு, அடுத்து முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, அதுக்கு அடுத்தபடியே நமக்கு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. இதுதான் நமக்கு வந்து லாஸ்ட் வீக்கு கூட நமக்கு அடிச்சிருந்தாங்க. அறுநூற்றி தொண்ணூற்றொம்பதுங்கிறது லாஸ்ட் வீக் அடிச்சப்பட்ட நம்பர் தான். பட் அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் அது மாதிரி நம்பர். அதே மாதிரி நீங்கள் ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ எழுபத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதே மாதிரி அறுநூற்றி இருபத்தி எட்டு, அதுக்கு ஐநூற்றி மூணுங்கிறது நமக்கு இந்த வாரம் ட்ரா நம்பர். அது போக நமக்கு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுங்கிறது நமக்கு என்னவாக இருந்துச்சு, போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். பட் இதெல்லாம் மேட்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வர ட்ரை பண்ணி பாருங்கள். எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, கட்டாயமாக அது நமக்கு எப் எப்பயுமே பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, அதில் மாற்றம் இல்லை. அதை நீங்கள் பார்த்துங்க. அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டியுடைய வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கும். நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு மேட்ச் ஆகும். மேபி வந்து உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, முழுக்க முழுக்க வந்து ஜோதிட ரீதியாக நான் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு என்ன சொல்கிறேன்னா, ஒவ்வொரு பாதத்துக்கும், அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய பாதத்துக்கும் தான் உங்களுக்கு இது வேலை செய்யுமே தவிர மற்றபடி சும்மா வெறும் ராசிக்குள்ளே இருக்கிறதுனால உங்களுக்கு வேலை செய்யுமா வேலை செய்யுமா அந்த ராசினுடைய தன்மை ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். பட் இருந்தாலும் நமக்கு முழுக்க முழுக்க வந்து மகர ராசிக்கோ மகர ராசிக்குள்ளே நீங்கள் எத்தனாவது பாதத்தில் இருக்கீங்க, நீங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு டிகிரி தாண்டி போயிட்டீங்கன்னா, அதாவது பார்த்திங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இப்போ மகர ராசிக்குள்ளே மொத்தமாக முப்பது டிகிரி இருக்குது. இந்த முப்பது டிகிரியில் கிட்டத்தட்ட பதினஞ்சு டிகிரிக்கு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா அடுத்த பதினஞ்சு டிகிரி எங்கே போகும், அடுத்து கும்பராசிக்குள்ளே போயிடும் இல்லையா? அப்போ உங்களுக்கு அடுத்து பதினஞ்சு டிகிரிக்குள்ளே பதினஞ்சு டிகிரி நீங்கள் தாண்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், அடுத்து கும்பராசிக்குள்ளே பாதி போயிடும், பாதி வந்து உங்களுக்கு மகர ராசிக்குள்ளே பாதி வந்துடும். அப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த எக்ஸாக்ட் டிகிரியை வச்சு தான் உங்களுக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் ஒர்க் ஆகுது, என்ன மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு. இப்போ மகர ராசியில் பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பீங்க, கும்பராசியில் பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இதே கும்பராசியில் பிறந்தவங்க கோடீஸ்வரனாக இருப்பான், அதே கும்பராசியில் பிறந்தவன் ஏழையாக இருக்கிறான். காரணம் என்ன? அதுக்கான டிஃப்ரென்ஸ் என்னென்னா, அவன் எக்ஸாக்டாக எந்த பாதத்தில் பிறந்திருக்கிறான், எந்த டிகிரியில் இருக்குது, எந்த டிகிரியில் அவனுடைய ராசி லக்கணம் விழுந்திருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். அதுதான் பாயிண்ட் ஆஃப் வியூ, அதுதான் அவனுடைய அவனுடைய வாழ்க்கையினுடைய இலக்கு, அதுதான் வந்து அவனுடைய விதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து ஜோதிட ரீதியாக நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா கொடுப்பனை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ ஒரே ராசியில் பன்னெண்டு ராசிக்குள்ளே தான் உலகத்தில் இருக்கவங்க எல்லோரும் பிறந்திருக்காங்க. அதுலேயும் வந்து பில்கேட்ஸ் ஒரு இடத்துல இருக்கிறாரு, நாம ஒரு இடத்துல இருக்கிறோம் இல்லையா? பன்னெண்டு ராசியில் இருக்கிறவங்க நம்ம இதாக இருக்கிறோம். இப்போ நீங்கள் என்னோடய ராசியும் அம்பானியோட ராசியும் ஒரே ராசியாக இருக்கும். அவன் பணக்காரனாக இருக்கான், நான் ஏழையாக இருக்கேன். காரணம் என்னென்னா, எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷனாக அந்த டிகிரிக்குள்ளே விழுகணும். ஏன்னா வந்து முந்நூற்றி அறுபது டிகிரி மொத்தமாகவே வந்து முந்நூற்றி அறுபது டிகிரி தான் வந்து அந்த ராசி மண்டலம். அந்த ராசி மண்டலத்துக்குள்ளே உங்களுடைய ராசிக்குள்ளே நீங்கள் எத்தனை டிகிரியில் இருக்கீங்கிறது ரொம்ப முக்கியம். அதுதான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய தீர்மானத்தை மாற்றும், உங்களுடைய வாழ்க்கையோட எக்ஸாக்ட் புள்ளியை தான். அதனால தான் நம்ம இப்படி சொல்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் ஒன்று, சி போர்டு அஞ்சு, ஒன்று. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ரெண்டு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் மூணு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் நாலு. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஒன்பது. அடுத்து வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் இருபத்தி நாலு, சி போர்டில் ரெண்டு. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் இரு நாற்பத்தி ஏழு, சி போர்டில் வந்து இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது நாள். இதுவும் கொஞ்சம் அதிகமான பெண்டிங் நம்பரு. நேற்று ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டோம், அதனால் அந்த நம்பரை நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு ஐநூற்றி பத்துன்னு தான் வந்துச்சு நமக்கு ரிசல்ட்டு. நமக்கு வந்து ஐநூற்றி பதினாறுன்னு நான் இங்கே எழுதிட்டேன். ஐநூற்றி பத்துங்கிறதான் நமக்கு ரிசல்ட் வந்துச்சு. நான் எழுதும் போது என்ன பண்ணிட்டேன், ஐநூற்றி பதினாறுன்னு எழுதிட்டேன். அதனால் நமக்கு பெண்டிங் நம்பர் என்ன தப்பாக எழுதிட்டோமோ, தப்பாக காமிக்கிறோமோ அப்படின்னு நினச்சிட்டு நான் திருத்திட்டேன். அதுக்கப்புறமா பார்க்கும்போது ஆமாம் இன்னும் வரல. ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு கிட்டத்தட்ட முப்பது நாளைக்கு மேலே பெண்டிங்கில் தான் இருக்குங்கிறத நம்ம கொஞ்சம் வெரிஃபிகேஷன் பண்ணணும். பண்ணிவிட்டு தான் அதுக்கப்புறம் கொடுக்குறோம், சரியா? அதே மாதிரி ஏழாம் நம்பர் ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்தால் கூட என்னோடய தப்பாக இருந்தால் கூட அதை திருத்திக்க பார்க்கணும். அதுதான் நான் சொல்கிறேன். நான் உங்களுக்கு மறைக்காமல் அதையும் கூட ஓப்பனாக சொல்கிறேன் பார்த்தீங்களா. காரணம் என்னென்னா, நம்ம வந்து சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணால் கூட அதை திருத்திக்கணும். திருத்தினா தான் நம்ம அடுத்த வாட்டி அதை பார்த்துக்க முடியும். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் இருபத்தி ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு பன்னெண்டு நாளாக பெண்டிங். ஆல்மோஸ்ட் ஏழாம் நம்பர் ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. எட்டாம் நம்பர் அப்படி தான் பரவாயில்ல. இன்றைக்கி எட்டாம் நம்பர் சி போர்டில் நமக்கு வந்துருந்துச்சு ஒரு நல்ல நாள். கிட்டத்தட்ட வந்து நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்தது, இருபத்தி அஞ்சில் வந்தது. அது எத்தனை பத்தொன்பதாம் தேதி வந்திருக்கா இருங்க பார்ப்போம். எட்டாம் எட்டாம் நம்பர் எப்போ வந்திருக்கு பாருங்கள். எட்டாம் நம்பர் வந்து நமக்கு அதிகமாக வந்து எப்போ வந்திருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே தான் இங்கேயும் வந்துருந்துச்சு எட்டாம் நம்பர். நாற்பத்தி மூணு நாளாக நாற்பத்தி நாலு நாளாக வராமன்னு வந்துருந்துச்சு எட்டாம் நம்பர். ஐம்பத்தி நாலு நாள். அப்போ நமக்கு அதிகமாக இப்போ இதுலேயும் எட்டாம் நம்பர் வரல. நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள். இந்த மாதத்துலேயும் பன்னெண்டாவது மாதத்துலேயும் நமக்கு எட்டாம் நம்பர் வரவே இல்லை. சி போர்டில் பாருங்கள், இது பன்னெண்டாவது மாதத்தினுடைய சார்ட்டு தான். எங்கேயுமே சி போர்டில் எட்டாம் நம்பர் வரல பாருங்கள். மொக்கா மொக்கா அப்போ நமக்கு இந்த மாதத்தில் தான் வந்திருக்கு. அப்போ போ பதினொன்றாவது மாதம் தான் நமக்கு எட்டாம் நம்பர் வந்தது, அதுக்கப்புறம் வரல. சரியா? கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு ஆமாம் அறுபது நாள் பக்கம் ஆயிடுச்சு இல்லையா? அப்போ அது வரல. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுத்தோம். அதே மாதிரி இன்றைக்கி சி போர்டு ரொம்ப நாள் கழிச்சு வந்துருந்துச்சு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இருபத்தி நாலு நாளாக பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது, பார்த்துங்க. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் அஞ்சு, சி போர்ட்லையும் ஒரு அஞ்சு தான். சரியா? பட் இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு, சி போர்டில் ஒரு நாலு. ஆல்மோஸ்ட் இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரியா? பட் இன்றைக்கி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து எனக்கு நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங், அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நானூற்றி எழுபத்தி அஞ்சு, எழுநூற்றி பதினஞ்சு, அடுத்து வந்து ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று, எழுநூற்றி நூற்றி எழுபத்தி நாலு, அடுத்து வந்து நானூற்றி ஐம்பத்தி ஏழு, எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று, நூற்றி ஐம்பத்தி நாலு, எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று, ஐநூற்றி பதினாலு, நூற்றி எழுபத்தஞ்சு. சரியா? இது மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்குறோம், ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஏழு, எழுபத்தி அஞ்சு, எழுபத்தி ஒன்று, பதினஞ்சு, நாற்பத்தி ஒன்று, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி ஏழு, பதினேழு, பதினஞ்சு, எழுபத்தி நாலு, எழுபத்தி அஞ்சு, நாற்பத்தி அஞ்சு, பதினேழு, பதினாலு, நாற்பத்தி அஞ்சு, எழுபத்தி ஒன்று. சரியா? இது மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக நிறைய நேரம் பேசிட்டு உங்களுக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி ஆறு ரெண்டு எட்டு. சரியா? இதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு நாலாம் நம்பர், நாலுக்கு ரெண்டுக்கு நாலு ஏழு மூணு போடுமே ரெண்டா ரெட்டப்பட நம்பரு, ரெட்டப்பட நம்பருக்கு ரெட்டப்பட நம்பரே தான் கொடுத்துருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. ஏழு ஏழு ஏழு, அடுத்து அஞ்சு, ஒரு ஒத்தப்பட நம்பர் மேட்ச் ஆகிருந்துச்சு, அது மாதிரி கொடுத்துருக்கோம். இருக்குதான்றதையும் பாருங்கள். எனக்கு இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுவே பதினோரு நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சு. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.